எங்கே வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? நம்ம தாராபுரத்தில் இருக்க நெல்லை முத்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு தான் வந்திருக்கேன். தம்பிக்கு கொஞ்சம் பழங்கள் இல்லை, அப்புறம் எனக்கும் தக்காளி வெங்காயம் இதெல்லாம் எதுவும் இல்லை, அதனால் வாங்கலான்ட்டு வந்தேன். கத்திரிக்காய் நல்லா இருந்துச்சு பார்க்குறக்கு, அதனால் ரெண்டு கத்திரிக்காய். மெயினாக வந்து அம்மா பாவக்காய் பொடிக்கு பாவக்காய் வேணும்னு கேட்டிருந்தாங்க, அதனால் பாவக்காய் வாங்கலான்ட்டு வந்தேன். மிளகாத்தூள் எண்ணெய் இதெல்லாம் எதுவும் இல்லைனாங்க. நான் எந்த பொருள் இல்லைனாலுமே நெல்லை முத்தில் தான் வந்து வாங்குவேன்னா, சின்ன சின்ன பொருளுக்குமே. ஏன்னா வந்து இங்கே எல்லாமே நல்லாயிருக்கும். ஆரம்பத்துலேருந்தே இங்கே வாங்கி பழகிருச்சு, அதனால் நெல்லை முத்தில் தான் வாங்குவேன். வாங்கின கையோடவே வேக வேகமாக அம்மா வீட்டுக்கு வந்ததும் பசியாயிடுச்சு. அம்மா வீட்டுக்கு வந்தாலே நமக்கு உடனே பசிச்சிருமே. அம்மா வந்து இன்றைக்கி சாம்பாரும் பீட்ரூட் பொரியலும் வச்சுருந்தாங்க. அம்மா கையில் சாப்பிட்டாலே அது ஒரு தனி ருசி தான், பழைய சாப்பாடாக இருந்தாலும். அது எங்கள் அம்மா செஞ்சால் சொல்லியே வேணாம். ஊறுகாய் வேணுமா அப்படின்னு சொன்னேன். அதனால் எங்கள் அம்மா கருவாட்டு ஊறுகாய் எடுத்து கொடுத்தாங்க. எங்கள் அப்பாவும் அப்போ தான் வந்து சாப்பிட்டாரு. கருவாட்டு ஊறுகாயில் சாப்பிட்டங்காட்டி வேறு லெவலாக இருந்துச்சு. எனக்கு தான் கருவாட்டு ஊறுகாய்னா ரொம்ப பிடிக்குமே. ரொம்ப அதுவும் அந்த கருவாட்டு பீஸ் எடுத்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வந்து பாப்பாவும் ஸ்கூல் விட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு இத்தாலியன் ரெட் விங்ஸ் வந்தோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மெட்ப்ளஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இங்கே வந்து pizza, burger, peri peri chicken, Korean chicken, chicken roll, crispy chicken எல்லாமே விலைகள் வந்து பரவாயில்ல. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த கடை தெரியாமல் இருக்குது. இது வந்து ப்ரமோஷன் கிடையாது, இல்லை சொல்லியும் போட கிடையாது. நம்ம ஒரு பக்கம் போய் ஒரு பொருள் நல்லா இருந்துச்சுன்னா, அந்த தரம் நல்லா இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக சொல்லணும் இல்லையா? அதுக்காக இதை வந்து அடிக்கடி வாங்கி சாப்பிடக்கூடாது. இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து என்றைக்காவது ஒரு நாள் விரும்புனாங்கன்னா, ஆசைப்பட்டாங்கன்னா நீங்கள் தாராளமாக இங்கே வந்து வாங்கி கொடுக்கலாம். ஆர்டர் பண்ணுறது விடவும் இங்கே நேரடியாக வந்து நம்ம வாங்கிட்டு போனால் இன்னுமே நமக்கும் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. நேற்றுக்கு நாங்கள் வந்து இந்த நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா கோம்போ ஆஃபர் வாங்கியிருந்தோம். அதில் வந்து சிக்கன் லெக் பீஸு, ஒரு கோக்கு, அப்புறம் ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸு, அப்புறம் ரோல் சிக்கன், இந்த மாதிரி வந்து ஒரு நாலஞ்சு ஐட்டம் இருந்துச்சு. மயோனிஸோடு கொடுக்குறாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் மெயினாக வந்து பெரிய பெரிய சிக்கனும் கொரியன் சிக்கனும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பத்து பத்து பீஸ் இருக்கும். இருபது பீஸ் வந்து இரநூத்தி பத்துன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. நம்ம தாராபுரத்தில் மெட்ப்ளஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்குது இத்தாலியன் ரெட் விங்ஸ். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம.